வணக்கம். இப்போ TNPSC Group 4ல GS part தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தமிழ் அண்ட் லாங்குவேஜ் பார்ட் வந்து நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ GS பார்ட்டில் ஒவ்வொரு யூனிட் வைஸாக நம்ம கொஷின் அண்ட் டிஸ்கஷன் பார்க்க போகிறோம். முக்கியமான கொஷின் டிஸ்கஷன் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா Gomti river is tributary of Gomti ஆறு எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யூனிட் 3 ஜாகிரபி புவியியல்ல வந்து நம்ம முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் பார்க்க போறோம். ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம கொஷின்ஸ் பார்த்துட்டே வரோம். அடுத்தடுத்த யூனிட்ல நம்ம ஈஸியா எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுல பார்த்தோம் அப்படின்னா கோமதி எந்த ஆற்றின் துணை ஆறு அப்படின்னு சொல்றாங்க. கோமதி வந்து கங்கை ஆற்றின் துணை ஆறுன்னு சொல்றாங்க. கங்கை துணை ஆறு. கோமதி வந்து is the tributary of Ganga அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின், இப்போ ஈஸியான கொஸ்டின், சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. மேற்கு நோக்கி பாயும் ஆறு, கிழக்கு நோக்கி பாயும் ஆறு, அது மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ மேற்கு நோக்கி பாயும் ஆறு என்ன ஆறுன்னு கேட்டிருந்தாங்க குரூப் 2ல. கீழ்கண்ட மாநிலங்களை இரும்பு எஃகு உற்பத்தியின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் கொண்டு குறிக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்துக. இரும்பு எஃகு உற்பத்தியின் அடிப்படையில் இரும்பு எஃகுலாம் எங்க அதிகமாக உற்பத்தி பண்றாங்க? அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இரும்பு எஃகு எங்க இறங்கு வரிசை அப்படின்னா ஏறு வரிசைனா சின்னதுல இருந்து பெருசு போகணும். இறங்கு வரிசை அப்படின்னா ஃபர்ஸ்ட் கர்நாடகா, அடுத்து வந்து ஒரிசா, ஒரிசால அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் கர்நாடகா, அப்புறம் ஒரிசால ஜாம்ஷெட்பூர் அந்த சுத்தி ஏரியான பகுதி, அப்புறம் சத்தீஸ்கர், மூணாவது வந்து சத்தீஸ்கர், நாலாவது தான் கோவா. கோவா வந்து சின்ன ஸ்டேட்டு, அதனால நாலாவது தான் லாஸ்ட் ஒரு கோவா. ஃபர்ஸ்ட் கர்நாடகா. நமக்கு ஃபர்ஸ்ட் எப்போதுமே ஒரிசா தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் ஒரிசா கிடையாது. ஒரிசாவை விட அதிகமா எங்க இரும்பு எஃகு உற்பத்தி வந்து கர்நாடகால அதிகமா இருக்கு. இரும்பு எஃகு உற்பத்தி வந்து டிசைனிங் ஆர்டர்ல எது சொல்லிருக்காங்க, இறங்கு வரிசையில எது சொல்லிருக்காங்க இரும்பு எஃகு உற்பத்தி. ஏன்னா தொழில்கள் டாபிக்ல ரொம்ப முக்கியமா வரும். இப்போ ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் 10th geography மேஜரா கவர் ஆகும். 10th geography நீங்க நல்லா படிச்சீங்கன்னாவே ஈஸியா படிச்சிடலாம். அடுத்து தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் அமைந்துள்ள இடம் எங்கன்னு சொல்றாங்க. தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் இங்கிலீஷ்ல the headquarters of the South Central Railway research. Headquarters of தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா செகந்திராபாத், தென் மத்திய ரயில்வே தலைமையிடம். அடுத்து இப்ப கூட அந்த மண்ணோட வகைகள் என்ன, எதனால அந்த மண் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்புறம் அந்த மண்ணுல இருந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2ல கேட்டாங்க. அதே மாதிரி சர்வதேச அயன மண்டல செர்னோசம், அயன செர்னோசம் என்று அழைக்கப்படும் மண் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அயன செர்னோசம் என்று அழைக்கப்படும் மண் அப்படின்னா கரிசல் மண். அயன செர்னோசம் அப்படின்னா கரிசல் மண் சொல்றாங்க. The soil which is internationally known as Tropica chernozem அப்படின்னு சொல்றாங்க. டிராபிகா செர்னோசம் அப்படின்னா பிளாக் சாயில் அப்படின்னு சொல்றாங்க. டிராபிகா செர்னோசம் அப்படின்னா பிளாக் சாயில். அடுத்து இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு அப்படின்னா ஆப்கானிஸ்தான். தெரியும் ஆப்கானிஸ்தான். அதாவது which country is sharing minimum land border, இது 10th ஜியாகிரபில ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கு. அதிகமா நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலம் எது, நாடு எது, குறைவான நில எல்லை, பாக்னீஸ் அது எங்க இருக்கு, 10 டிகிரி சேனல் எங்க இருக்கு, அப்ப நில அமைப்பு ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கு, 10th geography first யூனிட்ல. அடுத்து Match the following. பொறுத்துக. மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடா. இப்போ மன்னார் வளைகுடா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உயிரியல் சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. மன்னார் வளைகுடா வந்து பயாலஜிக்கல் பாரடைஸ் அப்படின்னு சொல்றாங்க. பயாலஜிஸ்ட் பாரடைஸ். மன்னார் வளைகுடானா உயிரியல் சொர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. நீலகிரி அப்படிங்கிறது மலை உயிரிய மிகுவளம் அப்படின்னு சொல்றாங்க. நீலகிரி அப்படின்னா மலை உயிரிய மிகுவளம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சுந்தர்வன காடுகள் மேற்கு வங்கம். சுந்தர்வன காடுகள் எங்க இருக்குன்னா மேற்கு வங்கத்துல இருக்கு. மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால இருக்கு. நந்தா தேவி அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. நந்ததேவி, நங்க பர்வத்து, கஞ்சன்ஜங்கா, தவளகிரி, நந்ததேவி, நந்த பர்வத்து இதெல்லாமே அந்த மலைத்தொடர்கள். இது இப்ப நந்ததேவி எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசம், யூபியில இருக்கு. அடுத்து தீபகற்ப இந்தியாவின் நீளமான நதி எது? தீபகற்ப இந்தியாவின் நீளமான நதி கோதாவரி. தீபகற்ப இந்தியாவின் நீளமான நதி அப்படின்னா கோதாவரி. இந்தியாவின் எவ்வித பருவநிலை பகுதிக்கு கீழ் உள்ளது? எந்த பருவநிலை பகுதிக்கு கீழே இருக்குன்னு கேக்குறாங்க. இந்தியா வந்து உண்மையான பருவமழை பகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஏரியா ஆஃப் ட்ரூ மான்சூன் பருவமழை பகுதியே அது கீழே தான் இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Which monsoon area does India comes under? எந்த மான்சூன் அப்படின்னா ஏரியா ஆஃப் ட்ரூ மான்சூன், தமிழ்ல உண்மையான பருவநிலை பகுதி கீழே தான் இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாதரசத்தின் தாது, முக்கிய தாது சின்னபார். பாதரசத்தின் தாது வந்து சின்னபார் சொல்றாங்க. பாதரசத்தின் தாது சின்னபார். அடுத்து வந்து இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எங்க இருக்கு அப்படின்னா சாம்பார் ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரினா சாம்பார் ஏரி. Which is the largest salt lake of India? Largest salt lake of India அப்படின்னா சாம்பார் ஏரி அப்படின்னு சொல்றாங்க. சாம்பார் ஏரி, சாம்பார் ஏரி. அடுத்து highest peak of the Aravalli range. Highest peak of the Aravalli range எங்க இருக்கு அப்படின்னா குருசிகர், அபுமலையில உள்ள குருசிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. குருசிகரம், அபுமலையில உள்ள குருசிகரம். இதுலதான் வந்து ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம் அப்படின்னு சொல்றாங்க. மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம், அந்த மலைத்தொடரில் அபுமலை, அபுமலையில குருசிகர். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது குறைவான மக்கள் தொகை பரவல் கொண்ட பகுதி அல்ல? குறைவான மக்கள் தொகை கொண்ட பகுதி அல்ல. தென்கிழக்கு ஆசியால மக்கள் தொகை பரவல் வந்து அதிகமா இருக்காங்க, அதனால இதுதான் அல்ல. அட்டகாமாஸ், அப்புறம் போலார் ரீஜியன், துருவ பகுதியெல்லாம் வந்து சூழ்நிலைகள் தட்பவெப்ப நிலைகள் கம்மியாக தான் இருக்கும், நல்லா குளிரா இருக்கும். துருவ பகுதியில மக்கள் தொகை கம்மியாக தான் இருப்பாங்க. நம்ம நீலகிரிலே பார்த்தோம்னா மக்கள் தொகை கம்மி தான். அது மாதிரி துருவ பகுதியில மக்கள் தொகை கம்மியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சகாரா பாலைவனத்திலே மக்கள் தொகை கம்மியாக தான் இருப்பாங்க. அட்டகாமா, சகாரா பாலைவனம், துருவ பகுதி இதெல்லாம் மக்கள் தொகை கம்மியா இருப்பாங்க. ஆனா குறைவான மக்கள் தொகை கொண்ட பகுதி அல்லன்னு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அதனால அல்ல அப்படின்னா இதுதான் வரும். இதுல அதிக மக்கள் தொகை இருக்காங்க, இதுல மட்டும் அதிக மக்கள் தொகை, இதுல எல்லாமே குறைவான மக்கள் தொகை, இதுல எல்லாமே குறைவான மக்கள் தொகை இருக்காங்க. அடுத்து பிரம்மபுத்திரா ஆறு டேஷ் என்ற பெயருடன் திபெத்தில் உருவாகிறது. திபெத்துல வந்து Tsangpo, Tsangpo T silent Tsangpo. Brahmaputra river originates in Tibet and is locally known as என்ன பெயர் அப்படின்னா சாங்போன்னு சொல்றாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள், அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள் பாய்கின்ற மண்டலம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அமேசான் மற்றும் காங்கோ ஆறுகள் பாய்கின்ற மண்டலம், இதுக்கு பேர் வந்து புவியிடை கோட்டு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குவேட்டோரியல் ரீஜியன், ஈக்குவேட்டோரியல் ரீஜியன், புவியிலை கோடு, நிலநடுக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குவேட்டோரியல் ரீஜியன். இந்தியாவில் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில், இந்தியாவின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் கோடை காலத்தில் பகல் நேரத்தில் வீசும் வலிமையான வெப்பக்காற்று. இந்தியாவில் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில், இந்தியாவில் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் கோடை காலத்தில் பகல் நேரத்தில் வீசும் வலிமையான வெப்பக்காற்று இவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் வந்து லூ காற்று, லூ காற்று அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் வந்து லூ காற்று. அடுத்து இந்திய நாட்டின் நிலப்பகுதி எத்தனை சதுர கிலோமீட்டர்? இந்திய நாட்டின் நிலப்பகுதி வந்து எத்தனை சதுர கிலோமீட்டர்? அதாவது 3287263 கிலோமீட்டர், 3287263 கிலோமீட்டர். இந்தியாவின் நிலப்பகுதி எத்தனை சதுர கிலோமீட்டர்? இந்த வேல்யூ கேட்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா கீழ்காணும் வாக்கியங்களை கவனிங்க. ஊசியிலை காடுகள், தாய்கா ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. கீழ்காணும் அடுத்து பார்த்தோம்னா இதுல கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு சரியான விடையை கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை இருந்து தேர்வு செய்ய சொல்றாங்க. 50 டிகிரி முதல் 60 டிகிரி வட அச்சு கோடுகளுக்கு இடையில் அமைந்துள்ள இந்த காடுகளே மிகப்பெரிய உயிரினத்தோட சூழ்வாழிடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஊசியிலை காடுகள். இக்காடுகளில் ஏறக்குறைய 1700 வகையான மர வகைகள் காணப்படுகின்றன. இம்மரங்கள் கோடை காலத்தில் இலைகளை உதிர்ந்து விடுகின்றன. அப்ப இலைகளை உதுக்காது, ஊசிலை காலில் இடையில உதிக்காது. அப்ப 1 2 மட்டும் தான் சரி. இதுல 1 2 மட்டும் தான் சரி. ஊசிலை காடுகள் இலைகளை உதுக்காது, 1 2 மட்டும் தான் சரி. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. புகையிலை போர்ச்சுகீசியரால் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ரைட்டு, சரி. புகையிலை போர்ச்சுகீசியரால் முதல் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து புகையிலை உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. தேர்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் புகையிலை உற்பத்தி செய்யும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம். சரி. இதுல வந்து சரின்னு பார்த்தோம்னா மூன்றுமே சரின்னு சொல்றாங்க. 1 2 3 ஆர் கரெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. 1 2 3. அப்ப ஆப்ஷன் வந்து டி, மூன்றுமே சரி அப்படின்னு சொல்றாங்க. புகையிலை உற்பத்தியில் தேர்ட் பிளேஸ். அடுத்து பின்வரும் ஜோடிகளில் எது சரியாக பொருந்துகிறது? பின்வரும் ஜோடிகளில் எது சரியாக பொருந்துகிறது? அதாவது பிளிம்சோல் கோடு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான், இது கிடையாது. இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அப்படின்னா தவறு. அடுத்து டூரண்ட் கோடு, டூரண்ட் இந்தியா மற்றும் மியான்மர் கிடையாது. அடுத்து மக்மோகன் கோடு இந்தியா மற்றும் நேபாளம் கிடையாது. அடுத்து ராட்கிளிஃப்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தான் ராட்கிளிஃப். ராட்கிளிஃப் அப்படிங்கிறவர் தான் வரைஞ்சாரு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு. அடுத்து ஜார்க்கண்ட் எல்லையை எதனுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஜார்க்கண்ட் தனது எல்லையை எதனுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை அப்படின்னா மத்திய பிரதேசம். மொத்தம் 3 மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர், ஒரிசா, இது மூணுடன் பகிர்ந்து கொள்ளுது. ஆனா எதுக்குடன் பகிர்ந்து கொள்ளவில்லை அப்படின்னா மத்திய பிரதேசம் சொல்றாங்க.
அடுத்து சீனாவுடன் பொது எல்லைகளை கொண்ட மாநிலங்கள். சீனாவுடன் பொது எல்லைகளை கொண்ட மாநிலங்கள் எல்லாமே ஜம்மு காஷ்மீர், சிக்கிம், ஹிமாச்சல் பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ். சீனாவுடன் பொது எல்லைகளை கொண்ட மாநிலம்னா அனைத்தும் வரும். அடுத்து பீர்பாஞ்சல் மலைகள் பத்தி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாநிலத்துல இருக்கு, எந்தெந்த மாநிலத்துல? பீர்பாஞ்சல் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. பீர்பாஞ்சல் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர். பீர்பாஞ்சல் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. தௌலதார் அப்படின்னா இமாச்சல் பிரதேசம். நாக்திப்பா அப்படின்னா, நாக்திப்பா எங்க இருக்கு அப்படின்னா உத்தராஞ்சல். நாக்திப்பா அப்படிங்கிற உத்தராஞ்சல். அப்புறம் மிஷி மிகில்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசல இருக்கு. மிஷி மிகில்ஸ் அப்படின்னா அருணாச்சல பிரதேஷ். எந்தெந்த ஏரியால என்னென்ன மலைகள் மலைத்தொடர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற மலை வாஸ்தலமான கொடைக்கானல் டேஸில் அமைந்துள்ளது அப்படின்னா பழனி மலையில் அமைந்துள்ளது. கொடைக்கானல்னா பழனி பக்கத்துல தான் இருக்கு. கொடைக்கானல் பழனி மலையில் அமைந்துள்ளது. பின்வரும் எந்த மலைப்பாதை இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஹைபர் கலவாய் இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ளது. ஹைபர் போலன் கலவாய் இருக்குல்ல, இதெல்லாமே இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ளது. ஹைபர் கலவாயும் போலன் கலவாயும் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் 13th சந்திப்பு எந்த இதுல சந்திக்குது அப்படின்னா நீலகிரி மலை தொடர் தான். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் வெஸ்டர்ன் காட்ஸும் ஈஸ்டர்ன் காட்ஸும் நீலகிரியில தான் சந்திக்குது. நீலகிரி ஹில்ஸ்ல தான் சந்திக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீலகிரி கோயம்புத்தூர் பக்கத்துல நீலகிரி. அடுத்து வந்து நாகா காசி காரோ மலைகள் எங்க அமைந்துள்ளது அப்படின்னா பூர்வாஞ்சல் அமைந்துள்ளது. நாகா காசி காரோ, நாகா காசி காரோ எங்க அமைந்துள்ளது அப்படின்னா பூர்வாஞ்சல். நாகா காசி காரோ அப்படிங்கிறது பூர்வாஞ்சல் மலைத்தொடர்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பூர்வாஞ்சல்னா கிழக்கு மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வாஞ்சல் அப்படிங்கிறது கிழக்கு அந்த இதுல சொல்றாங்க. அடுத்து நல்ல மலைகள் டேஷ் மாநிலத்தில் அமைந்துள்ளது. நல்ல மலைகள் ஆந்திர பிரதேசம். நல்ல மலைகள் எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திர பிரதேசம். பூர்வாஞ்சல் அப்படின்னா பிரம்மபுத்திரா வந்து கிழக்கு பகுதியில அங்க வரும்போது பூர்வாஞ்சல் அப்படின்னு பேரு சொல்லுவாங்க. பூர்வாஞ்சல். அடுத்த கொஸ்டின். அடுத்து பின்வருவற்றில் இந்தியாவில் மிக உயர்ந்த சிகரம் அப்படின்னா கஞ்சன்ஜங்கா. அதாவது மவுண்ட் எவரெஸ்ட் வந்து இந்தியாவில் கிடையாது. 8848 மவுண்ட் எவரெஸ்ட்னா 8848 அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட இப்போ அதிகரிச்சுட்டே போகுது. இது வந்து நேபாளத்துல இருக்கு. அப்போ எவரெஸ்ட் கிடையாது. அப்போ இந்தியாவில் உயர்ந்த சிகரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கஞ்சன்ஜங்கா K2 அப்படின்னு சொல்லுவாங்க. கஞ்சன்ஜங்கா K2 இந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம். அடுத்து பார்த்தோம்னா குமான் இமயமலை பகுதி டேஸ் ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ளது அப்படின்னா சட்லஜ் மற்றும் காளி. சட்லஜ் மற்றும் காளி. குமான் இமயமலை பகுதி டேஸ் ஆறுகளுக்கு இடையில் உள்ளது அப்படின்னா சட்லஜ் மற்றும் காளி. அடுத்து பார்த்தோம்னா புவியியலின் பார்வையில் இந்தியாவின் மிக பெரும் இயற்பியல் பிரிவுகளில் எது நிலையற்ற மண்டலமாக கருதப்படுகிறது அப்படின்னா இந்திய இமயமலைகள், அதான் நிலையற்ற பகுதி, அதான் வளர்ந்துகிட்டே இருக்கு நாளுக்கு நாள், அதோட உயரத்துல மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவின் எந்த இயற்பியல் அம்சம், இந்தியாவில் எந்த இயற்பியல் அம்சம் பற்ற வைக்கப்பட்ட பாறைகள் மட்டுமல்ல, பற்ற வைக்கப்பட்ட பாறைகள் மட்டுமல்ல உருமாற்ற பாறைகளாலும் ஆனது அப்படின்னா டெக்கான் பீடபூமி. பற்ற வைக்கப்பட்ட பாறைகள் மட்டுமல்ல உருமாற்ற பாறைகளாலும் ஆனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெக்கான் பீடபூமி அப்படின்னு சொல்றாங்க. உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் 1. உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் 1 விண்ணில் ஏவப்பட்ட ஆண்டு எப்ப ஏவப்பட்டதுன்னா 1957. உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் 1 விண்ணில் ஏவப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1951. அடுத்து பார்த்தோம்னா ரெட் கிராஸ் பில் பறவை எந்த காடுகளில் வாழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி பின்வருவற்று எதில் விண்ணில் உயர்மட்ட மேகங்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. பின்வருவற்றில் உலகின் முதல் செயற்கைக்கோள் ஏவப்பட்டது எப்பன்னு பார்த்தோம் 1957. ஃபர்ஸ்ட் சேட்டலைட் ஸ்புட்னிக் 1 எப்போ ஏவப்பட்டது? 1957. அடுத்த கொஸ்டின், பின்வருவற்றில் எதில் விண்ணின் உயர்மட்ட மேகங்கள், உயர்மட்ட மேகங்கள் எதுன்னு கேட்கிறாங்க. சிரஸ், அதாவது ஹையஸ்ட் கிளவுட் ஸ்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சிரஸ், சிரஸ்னா தமிழ்ல கீற்று மேகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரஸ்னா கீற்று மேகங்கள், இதான் மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரெட் கிராஸ் பில் பறவை எந்த காடுகளில் காணப்படுகிறது? ரெட் கிராஸ் பில் பறவை, ரெட் கிராஸ் பில் பறவை in which forest red cross bill bird lives அப்படின்னா ஊசிலை காடுகள், கோனிஃபெரஸ் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஊசிலை காடுகள். அப்புறம் இயற்கை வளங்களில் சீரழிவிற்கு முதல் படியாக அமைந்துள்ளது எது அப்படின்னு கேட்கிறாங்க. இயற்கை வளங்களில் சீரழிவிற்கு முதல் படியாக அமைந்துள்ளது எது அப்படின்னா ஹண்டிங். ஹண்டிங் தான் வேட்டையாடுதல். வேட்டையாடுதல் இருந்தால் தான் முதல் சீரழிவு, அதிகமா வந்து காடுகள் சீரழியப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஹண்டிங் அப்படின்னா வேட்டையாடுதல். இந்தியாவில் வறட்சி பாதுகாப்பு திட்டம் DPAP, அதாவது drought prone area programme DPAP was launched in the year 1973 அப்படின்னு சொல்றாங்க. 1973 இந்தியாவில் வறட்சி பாதிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1973 சொல்றாங்க. வறட்சி பாதிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. அடுத்து பார்த்தோம்னா இதுல ஃபர்ஸ்ட் புவியியல் சுழற்சி. புவியியல் சுழற்சி அப்படின்னா புவியியல் சுழற்சி கண்டுபிடிச்சது டேவிஸ் அப்படிங்கிற WM Davis அப்படிங்கிறதா புவியியல் சுழற்சி கண்டுபிடிச்சது. புவி புறவியல் சுழற்சி அப்படிங்கிற கண்டுபிடிச்சவர் வால்டர் பென்க். புவி புறவியல் சுழற்சி கண்டுபிடிச்சவர் வால்டர் பென்க். அப்புறம் பெனிபினைன் சுழற்சியை கண்டுபிடிச்சவர் பெனிபினைன் சுழற்சி கிரீம் கீ அப்படிங்கிறது தான். பெனிபிளைனேஷன் சைக்கிள், பெனிபிளைனேஷன் சைக்கிள் வந்து கிரீம் கீ அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. அடுத்த பெடிபிணைகள், பெடிபிணைகள் அதாவது பெடி பிளைனேஷன், பிளைனேஷன் இதை வந்து எல்சி கிங் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். 4. அப்ப ஆப்ஷன் வந்து A 2134, option A 2134.
அடுத்து பார்த்தோம்னா கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று. அதை பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா நான்காவது மிகப்பெரிய மாநிலம் இந்தியாவின் பரப்பளவில். நான்காவது மிகப்பெரிய பரப்பளவில் வந்து கர்நாடகா கிடையாது. சரியான, ஏன்னா இதை பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடலாம். கர்நாடகா வந்து ஒரு சின்ன ஸ்டேட்டு, நான்காவது பரப்பளவில் இது வரவே வராது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் பரப்பளவின் அடிப்படையில் மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னா ராஜஸ்தான். ரைட்டு, பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னா ராஜஸ்தான். அப்புறம் மத்திய பிரதேசம் இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம். ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான், அப்புறம் மத்திய பிரதேசம். மகாராஷ்டிரா மூன்றாவது மிகப்பெரிய மாநிலம். ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அப்புறம் மகாராஷ்டிரா, MHன்னு சொல்லுவாங்க. கர்நாடகா வந்து வராது, கர்நாடகா கொஞ்சம் சின்ன மாநிலம் தான், அதனால வராது. அடுத்து வன பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. வன பாதுகாப்பு சட்டம், the forest conservation act was passed in the year 1980 அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் 1980, வன பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1980 சொல்றாங்க. நம் நாட்டில் குறைந்த செலவு, நம் நாட்டில் குறைந்த செலவு மற்றும் அனைவராலும் பயன்படுத்தப்படும் போக்குவரத்து என்ன போக்குவரத்து அப்படின்னா சாலை வழி, நமக்கு தெரியும் போக்குவரத்து கொடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் தர்மபுரி. அதிக எழுத்தறிவு உள்ள மாவட்டம் வந்து கன்னியாகுமரி வரும். அதிக எழுத்தறிவுனா கன்னியாகுமரி, குறைந்த எழுத்தறிவுனா ஏன்னா கன்னியாகுமரினா கேரளா பக்கத்துல இருக்கும். லிட்ரஸி ரேட் அதிகமாக உள்ளது கன்னியாகுமரி. குறைந்த எழுத்தறிவு அப்படின்னா தர்மபுரி, குறைந்த எழுத்தறிவுனா தர்மபுரி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சென்சஸ், 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த இந்திய மக்களின் சதவீதம் 54.6%. விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த மக்களின் சதவீதம், how many percentage of people engaged in agricultural sector அப்படின்னு சொல்றாங்க. முதன்மை துறை அக்ரிகல்ச்சர் செக்டர்ல எவ்வளவு இருந்தாங்க அப்படின்னா 54.6. 2011 மக்கள் தொகை, 17 கிடையாது, 2011 மக்கள் தொகை. லாஸ்டா 2011, இன்னும் 2021 ரிப்போர்ட் இன்னும் வரல, அதனால லாஸ்ட் நம்ம 2011 மட்டும் தான் பார்த்துக்கணும். அடுத்து தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் எங்கு உள்ளது? தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் செகந்திராபாத். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி மேலே ரிப்பீட் ஆச்சு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதல் முக்கிய எரிசக்தி வளம் எங்க இருக்கு அப்படின்னா கோல். எரிசக்தி வளம்னா அதிகமா முக்கிய எரிசக்தி வளம் அப்படின்னா நிலக்கரி. நிலக்கரி தான் கோல்னு சொல்றாங்க. நிலக்கரி major energy resource in India coal. அடுத்த கொஸ்டின், இலையுதிர் காடுகள். இலையுதிர் காடுகள் எந்த பகுதியில் காணப்படுகிறது அப்படின்னா துணை வெப்ப மண்டலத்திலும் மித வெப்ப மண்டலத்திலும் தான் இலையுதிர் காடுகள் காணப்படும். Where are deciduous forest? Deciduous forest வந்து இலையுதிர் காடுகள் எங்க இருக்கும் அப்படின்னா துணை வெப்ப மண்டலத்திலும் மித வெப்ப மண்டலத்திலும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாலைவனங்களில் மத்திய அட்சரேகை, கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாலைவனங்களில் மத்திய அட்சரேகை பாலைவனம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அத பெட்டகோனியன் பாலைவனம். பெட்டகோனியன் பாலைவனம் தான் பெட்டகோனியன் டெசர்ட் தான் மத்திய அட்சரேகை பாலைவனம் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அட்சரேகை பாலைவனம். தென்னிந்திய தீபகற்பத்தின் மிக உயர்ந்த மலை சின்னம் எது அப்படின்னு சொல்றாங்க. ஆனைமுடி. தென்னிந்திய தீபகற்பத்தின் மிக உயர்ந்த மலை சிகரம் வந்து ஆனைமுடின்னு சொல்றாங்க. தென்னிந்திய தீபகற்பத்தின் மிக உயர்ந்த மலை சிகரம் வந்து ஆனைமுடி சொல்றாங்க. The highest peak in South Indian Peninsula, highest peak in South Indian Peninsula ஆனைமுடியை சொல்றாங்க. Highest peak in South Indian Peninsula வந்து ஆனைமுடி. அடுத்து பிச்சாவரத்தில் டேஷ் வகை காடுகள் உள்ளன அப்படின்னா சதுப்பு நில காடுகள் உள்ளன. பிச்சாவரத்துல வந்து சதுப்பு நில காடுகள். பிச்சாவரம் முன்னாடியே பார்த்தோம். பிச்சாவரத்துல வந்து சதுப்பு நில காடுகள். அப்புறம் வெஸ்ட் சுந்தர்பன், சுந்தர்பன் வந்து வெஸ்ட் பெங்கால இருக்கு. அங்கேயும் வந்து சதுப்பு நில காடுகள் தான் இருக்குன்னு சொல்றாங்க. மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் பிச்சாவரம் ஃபேமஸ். இப்போ கடலூர் பக்கத்துல இருக்கு பிச்சாவரம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேஷ். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம், அதாவது சுகர் பவுல் அப்படின்னு சொல்லுவாங்க. Sugar bowl of India, sugar bowl of India, சர்க்கரை கிண்ணம். சர்க்கரை வந்து அதிகமா இருக்கு, சர்க்கரை தொழிற்சாலைகள்லாம் அதிகமா இருக்கு, விளைச்சல் அதிகமா இருக்கிறதுனால சர்க்கரை கிண்ணம். அடுத்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? குறைந்த மக்கள் தொகை சிக்கிம். சிக்கிம் வந்து ஒரு சின்ன மாநிலம், வடகிழக்கு மாநிலம். அங்க மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்கும். சிக்கிம் தான் மிக குறைந்த மக்கள் தொகை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது according to 2011 census which is the largest least population. Bihar வந்து அதிக மக்கள் தொகை இருக்கும், ஆனா லீஸ்ட் பாப்புலேஷன் அப்படின்னா சிக்கிம். சிக்கிம் லீஸ்ட் பாப்புலேஷன் அப்படின்னா சிக்கிம்.